Hi welcome to Indhu'sinfo இந்த வீடியோவில் வந்து hitech lab training நாளைக்கு schedul இல்லையா ஸோ நாளைக்கு ஷெடியூலில் என்னென்ன சொல்லித் தர போகிறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம் அதாவது டே ஒன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஜூன் தேர்ஸ்டே நாளைக்கு நைன் டு நைன் தேர்ட்டிக்கு அசம்பிளிங்னு போட்டிருக்காங்க ஸோ நீங்கள் நைன் ஓ கிளாக் பிஃபோராகவே அங்கே இருக்கணும் எந்த பிளேஸ் வென்யூவோ அந்த பிளேஸில் அந்த ஸ்கூலில் போயிட்டு நைன் ஓ கிளாக் பிஃபோராகவே இருங்க nine to nine thirty assembling so எந்த ட்ரைனர் வராங்களோ அவங்க அவங்களோட இன்ட்ரொடக்ஷன் ப்ளஸ் நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வந்து அசம்பிளிங் தான் நடக்கும் நெக்ஸ்ட்டு நைன் தேர்ட்டிலேருந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும் டிஎன்எஸ்இடி ஸ்ட்ரக்சர் இனிஷியேட்டிவ்ஸ் அதாவது நம்ம இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த ஸ்ட்ரக்சர் இது இருக்குல்ல ஒரு ஆப் இருக்குது டிஎன்எஸ்இடி ஆப் அது எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா இப்போ ஸ்கூல் அட்டண்டன்ஸ் எல்லாமே வந்து ஆப் மூலியமாக தானே பண்ண போகிறாங்க ஏன்னா டீச்சர்ஸ் எல்லாமே சரியாக டைமுக்கு போகிறது இல்லை அது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்னால ஸோ ஆப்பில் தான் வந்து எல்லா அட்டண்டன்ஸுமே இனிமேல் நடக்க போகுது அவங்க ஹெட்மாஸ்டர் முன்னாடி ஆப்பை லாகின் பண்ணி தான் அவங்க அட்டண்டன்ஸ் போட போகிறாங்க ஸோ உங்களுக்கும் அது மாதிரி தான் இருக்கும் உங்களோட லாகின் என்ன ஸோ உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து சொல்லி தருவாங்க ஸோ அந்த இனிஷியேட்டிவ்ஸ் வந்து nine thirty to eleven eleven to eleven fifteen tea break fifteen to one o'clock வந்து TN EMIS introduction lab assistant role with TN EMIS so இந்த டிஎன் தமிழ்நாடு எமிஸ் இருக்கு இல்லையா அந்த ரோல் நம்பர் அந்த எமிஸ் நம்பர் என்னென்ன அந்த ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க அது வந்து அடுத்தது இந்த டிஎன் எமிஸோட எப்படி லேப் அசிஸ்டன்ட் ரெண்டும் வந்து எப்படி கம்பைண்ட் ஆகுது ஸோ அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க அடுத்தது one to two one hour வந்து lunch break and then two to three வந்து EMIS student modules EMIS student மாடல்ஸில் ஸ்டூடெண்ட்டோட டீட்டெயில்ஸ் அது எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க ஸோ என்ன என்ரோல்மெண்ட் நம்பர்ஸ் அவங்களது அட்மிஷன் ரெக்கார்டு ஸ்டூடெண்ட்டோட அச்சீவ்மெண்ட்ஸு என்ன ஏஜ் பாப்புலேஷன் இருக்காங்க இது மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மாடல்ஸ்லாம் வந்து டூ டு த்ரீ உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க and then three to three fifteen again break three fifteen to four thirty வந்து EMIS school modules so first வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மாடல் சொல்லிக் கொடுப்பாங்க நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கூல் மாடல்ஸ் ஸோ ஸ்கூலில் என்னென்ன இருக்குது அவங்களுடைய மாடல்ஸ் என்னென்ன அதாவது ஸ்கூலோடைய டேட்டா அந்த டெக்ஸ்ட் புக்கு மெட்டீரியல்ஸு அப்புறம் அச்சீவ்மெண்ட்ஸ் என்னென்ன டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட்டு இது மாதிரி ஸ்கூலோட இன்ஃபர்மேஷன்லாம் வந்து நெக்ஸ்ட் மாடல்ஸில் சொல்லிக் கொடுப்பாங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா டே டூ டே டூ என்றைக்குன்னா ஃப்ரைடே டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஜூன் அன்றைக்கி again nine to nine thirty அதே மாதிரி assembling nine thirty to eleven வந்து எமிஸ் அப்ரூவல் மாடல்ஸ் அதாவது எமிஸ் அப்ரூவல் மாடல்ஸில் இருக்கிற டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லி தருவாங்க next eleven to eleven fifteen break eleven fifteen to one வந்து EMIS staff registers reports and other modules so அந்த எமிஸ் ஒர்க்கில் இருக்க அந்த ஸ்டாஃப்ஸ் டீட்டெயில்ஸ் ரெஜிஸ்டர்ஸு என்னென்ன ரிப்போர்ட்ஸ் இருக்குது மற்ற மாடல்ஸ் பற்றியெல்லாம் உங்களுக்கு அவங்க டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க நெக்ஸ்ட்டு லஞ்சு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ வந்து UDISE plus introduction UDISE modules part ஒன்னு கொடுத்துருக்காங்க ஸோ யூடிஐஎஸ்சினா என்ன Unified District Information System Education so இந்த யூடிஐஎஸ்சி வந்து என்ன அதோட டீட்டு வேல்யூ என்னென்னா ஆக்சுவலாக அது வந்து இந்த இந்தியாவில் இருக்க ஸ்கூல்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் தான் இருக்கும், யூடிஎஸ்சியில் தான். ஸோ உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லிக் கொடுப்பாங்க. அதோட இன்ட்ரொடக்ஷன் மாடல்ஸில் பார்ட் ஒன் மட்டும் உங்களுக்கு டூ டூ த்ரீல சொல்லிக் கொடுப்பாங்க. அகைன் டீ பிரேக்கு, அது முடிஞ்ச அப்புறம் யூடிஎஸ்சி மாடல்ஸ் பார்ட் டூ சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ இது உள்ள யூடிஎஸ்சினா என்ன, இந்த டிஎன்எம்இஸ்னா என்ன, எம்இஸ் ஒர்க் என்ன, இந்த டிஎன்எஸ்சிடி என்ன, இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கிளியராக சொல்லிக் கொடுப்பாங்க. அண்ட் then வந்து நீங்கள் எப்படி லாகின் பண்ணுறது, உங்களோட அட்டண்டன்ஸ் டீட்டெயில்ஸ், நீங்கள் எப்படி ஸ்கூல் போகணும், எல்லா மற்ற எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு ஸ்கூல் அண்ட் சேலரி எப்படி வரும், யார் எந்த அக்கௌண்ட்லேருந்து வரும், யார்கிட்டேருந்து வரும், இது மாதிரி மொத்த இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு அன்றைக்கி ட்ரைனிங்லேயே கிடைக்கும். ட்ரைனிங் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ட்ரைனிங் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில், கண்டிப்பாக ட்ரைனிங் அட்டன் பண்ணுமா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட ஒர்க் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, உங்களோட ஒர்க் நேச்சர் என்னன்னு நீங்கள் கற்றுக்க முடியும். ஸோ மற்றவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதெல்லாம் பெருசு இல்லை. நீங்கள் கண்டிப்பாக ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ எல்லாருமே டீட்டெயில்ஸ்லாம் அங்கேயே என்னென்ன உங்களுக்கு டீட்டெயில் ஏதாவது டவுட்ஸ் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் ட்ரைனிங்கில் வரவங்ககிட்ட தான் கிளாரிஃபை பண்ணிக்க முடியும். ஸோ hitech lab பற்றி என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கோங்க. நீங்களும் வந்து கூகுள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு வாங்க. நாளைக்கு ட்ரைனிங் முடிஞ்சதும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் அப்டேட் பண்ணுங்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்ட்டு. Thank you. Next எதுவும் அப்டேட் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். கண்டிப்பாக வேறு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.